வணக்கம். அஹ், திருவேற்காட்டில் உள்ள சிந்தி கல்லூரி நாட்டு நல பணி திட்ட மாணவர்கள் இன்று எங்களது கல்லூரியை தூய்மைப்படுத்தி மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். எங்களது முதல்வர் டாக்டர் டி பிரகலாதன் ஐயா இவ்விழாவினை துவக்கி வைத்தார்.
கொஞ்சம் மண்ணு
துளசி.
சார், அப்படி கொஞ்சம் மண்ணு போடுங்க.
ஆமா.
அப்படியே மண் அப்படியே தள்ளி விட்டு.
ரொம்ப கீழே இறங்கி.
முதல்ல கீழே வச்சுக்கோ. மண்ணு போடு, கல்லு எடு, கல்லு எடு, கல்லு எடு.
இந்த கேமரா பார்க்கணும் இங்கே.
கல்வா
எதை எடுத்துட்டு வர?
திருவேற்காடு பக்கத்தில் இருக்கிறோம். சிந்தி கல்லூரி நாட்டு நல பணி மாணவர்களுக்கு நம்ம இன்னைக்கு இலவச மரக்கன்றுகளை கொடுத்து இந்த சேவையை வந்து நம்ம ஈடுபடுத்திருக்கோம். அவங்களுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான விழிப்புணர்வும் ஒரு பிரச்சாரத்தை நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கோம். உலக சுற்று சூழலை நம்ம பாதுகாக்க வேணும்னு அவர்கள் உறுதிமொழி எடுத்துட்டு இந்த சேவையில் மரக்கன்று நடும் சேவையில் ஈடுபடுறாங்க.
என் பேர் விஜயலட்சுமி. எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இருக்கோம். சிந்தி காலேஜ் என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் சார்பாக மரக்கன்றுலாம் நடுறோம். ட்ரீ பேங்க் வந்து ரொம்ப நன்றி.
என் பேர் காவ்யா. I am from third year B Economics. இன்னைக்கு வந்துட்டு என்எஸ்எஸ் ப்ரோக்ராமுக்காக வந்து சிந்தி காலேஜ்லேருந்து வந்து நாங்கள் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணுறோம். ஸோ ட்ரீ பேங்க்காக வந்து ரொம்ப thanks. So இதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து ட்ரீ பிளான்ட்ஸ் பண்ணுங்க. Thank you so much.
N name Varsha, third year B S c Computer Science in the college. Thanks for Tree Bank to provided trees. நாங்கள் வந்து இன்னைக்கு என்எஸ்எஸ் மூலியமா நாங்கள் ட்ரீ வந்து நட போகிறோம்.
ஹாய், என் பேர் தேன்மொழி. நான் சிந்தி காலேஜில் படிக்கிறேன். B S c computer science final year பண்ணிட்டு இருக்கேன் நான். எங்களுக்கு மரக்கன்றுகள் கொடுத்த ட்ரீ பிளான்ட் பேங்க்குக்கு நன்றி.